கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் எனக்கு ஒரு பாடலை கொடுத்திருக்கிறாரு. விபிஎஸ்க்கான பாடல் இது. குழந்தைகள் கேட்டு மகிழ்வாங்க. உங்களுக்காக அந்த பாடல் பாடுறோம். சரி, பாடலாமா? பாப்பா என்ன பாரு, ஜீசஸ் கிங் என்ன மாத்தினாரு. பாப்பா என்ன பாரு, ஜீசஸ் கிங் என்ன மாத்தினாரு. பட்டர்ஃப்ளைய போல நானும் பறக்கிறேன், என் வாழ்க்கையில ஆண்டவரை நினைக்கிறேன். பட்டர்ஃப்ளைய போல நானும் பறக்கிறேன், என் வாழ்க்கையில ஆண்டவரை நினைக்கிறேன். பாப்பா என்ன பாரு, ஜீசஸ் கிங் என்ன மாத்தினாரு. பாப்பா என்ன பாரு, ஜீசஸ் கிங் என்ன மாத்தினாரு. குடுகுடுன்னு ஓடி வரும் சமூகத்துக்கு, அவருடைய வார்த்தைய நான் பிடிக்கிறதுக்கு. குடுகுடுன்னு ஓடி வருவ சமூகத்துக்கு, அவருடைய வார்த்தைய நான் பிடிக்கிறதுக்கு. பாப்பா என்ன பாரு, ஜீசஸ் கிங் என்ன மாத்தினாரு. பாப்பா என்ன பாரு, ஜீசஸ் கிங் என்ன மாத்தினாரு. இந்த பாடல் பிடித்திருந்தால் தேவனுக்கு அவருக்கு ஏற்றது போல பிள்ளைகளுக்கு சொல்லித் தருங்க. கர்த்தர் பிள்ளையோடு கூட இருந்து ஆசீர்வாதமான பெரிய காரியங்களை செய்வாராக. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.
இன்னொரு பாட்டு.